Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்தி இதுவரை நடித்த படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காப்புலங்க. அது எந்த வருஷம் என்ன படம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரை மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு படங்கள் வந்து நடிச்சிருக்காப்புலங்க. அது எந்த படம் எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய இருபத்தி ஏழாவது வயசு ஆயுத எழுத்து அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்தி வந்து சூர்யாவனுடைய ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காப்புலங்க. சிம்பிளாக சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பதாவது வயசில் பருத்தி வீரன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் அமீர் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து பிரியாமணி கதாநாயகன் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் பருத்தி வீரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் தான் ஹீரோவாக இன்ட்ரடக்ஷன் ஆகியிருக்காப்புல நம்ம கார்த்தி. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி மூணாவது வயசில் ஆயிரத்தில் ஒருவன் படம் தாங்க. இந்த படத்தை செல்வராகவன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ஆண்ட்ரியா வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் முத்து அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. நாலாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி மூணாவது வயசில் பையா படம் தாங்க. லிங்குசாமி டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் தமன்னா கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது படமாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி மூணாவது வயசில் நான் மகாநாளில் படம் தாங்க. இந்த படத்தை சுசேந்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து காஜல் வந்து கதாநாயகி நடிச்சுக்காப்புல. இதில் ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி நாலாவது வயசில் சிறுத்தை படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சிவா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. தமன்னா கதாநாயகர் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி நாலாவது வயசில் கோ படம் தாங்க. கோ படத்தை கே வி ஆனந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்தி வந்து ஹிம்செல்ஃபாக நடிச்சுக்காப்புலங்க. எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் சகுனி படம் தாங்க. சகுனி படத்தை வந்து சங்கர் டயால் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து பிரிணிதா வந்து கதாநாயகர் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் கமலக்கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்திக் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் அலெக்ஸ் பாண்டியன் படம் தாங்க. இந்த படத்தை சுராஜ் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து அனுஷ்கா வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் ஆளினால் அழகுராஜா படம் தாங்க. இந்த படத்தை வந்து ராஜேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம காஜல் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம கார்த்தி டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புல. பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் பிரியாணி படம் தாங்க. இந்த படத்தை வெங்கட் பிரபு வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ஹன்ஷிகா வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் சுகன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க.
பன்னிரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் மெட்ராஸ் படம் தாங்க. இந்த படத்தை பா ரஞ்சித் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து கிருத்தினா தாஸா வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் காளி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் கொம்பன் படம் தாங்க. கொம்பன் படத்தை முத்தையா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் லக்ஷ்மி மேனன் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம கார்த்தி வந்து கொம்பையா பாண்டியன் கொம்பன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்ல கிராமத்து பாணியில். பதினாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய முப்பத்தொன்பதாவது வயசில் தோலா படம் தாங்க. தோலா படத்தை டேரக்டர் வம்சி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் தமனா வந்து நம்ம கார்த்திக் ஜோடியை நடிச்சுக்காப்லங்க. இதில் சீனு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. பதினஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் காஷ்மோரா படம் தாங்க. காஷ்மோரா படத்தை டேரக்டர் கோகுல் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நயன்தாரா நம்ம கார்த்திக் ஜோடியை நடிச்சுக்காப்லங்க. இதில் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்தி. காஷ்மோரா அப்புறம் ராஜு நாயக் அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்தி. பதினாறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய நாற்பதாவது வயசில் காற்று வெளியிடை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து அதித்தி ராய் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதில் வருண் சக்கரபாணி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. பதினேழாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய நாற்பதாவது வயசில் தீரன் அதிகாரம் ஒன்று அப்படிங்கிற படத்தை டேரக்டர் வினோத் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரகுல் பிரீத்தி சிங் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம கார்த்தி டிஎஸ்பி தீரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினெட்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். பதினெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம கார்த்தினுடைய நாற்பத்தோராவது வயசில் கடைக்குட்டி சிங்கம் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து சாயாஸ்ரீ வந்து கதாநாயகியை நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல நம்ம பிரியா பவானி சங்கரும் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி வந்து கடைக்குட்டி சிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தொம்போதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். பத்தொம்போதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் தேவ் படம் தாங்க. தேவ் படத்தை வந்து இந்த படத்தை வந்து ராஜித் ரவிசங்கர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து புல் பிரீத்தி சிங் கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் தேவ் ராமலிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இருபதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் கைதி படம் தாங்க. கைதி படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் டெல்லி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இருபத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் தம்பி படம் தாங்க. தம்பி படத்தை வந்து சித்து ஜோசப் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நிகில் விமல் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதில் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இதில் ஜோதிகாவும் நடிச்சுக்காப்லங்க. இருபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் சுல்தான் படம் தாங்க. சுல்தான் படத்தை பாக்கியராஜ் கண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரஷ்மிகா மேனன் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இதில் விக்ரம் சுல்தான் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க.
இருபத்தி மூணாவது படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் விக்ரம் படம் தாங்க. விக்ரம் படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் நம்ம கார்த்தி வந்து டெல்லி அப்படிங்கிற கேரக்டருக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காப்புலங்க. இருபத்தி நாலாவது படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் விருமன் படம் தாங்க. விருமன் படத்தை டேரக்டர் முத்தையா வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் அதிதி சங்கர் வந்து கதாநாயகி ஜோடிசன் நடிச்சிருக்காப்புல. நம்ம கார்த்தி கூட படத்தில் நம்ம கார்த்தி வந்து விருமன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. கிராமத்து ரோலில் அழகாவே. முப்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் பொன்னியின் செல்வன் ஒன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் நம்ம கார்த்தி கூட ஜோடியை வந்து திரிசா கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதில் வந்தியத்தேவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். இருபத்தாறாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் சர்தார் படம் தாங்க. சர்தார் படத்தை பி எஸ் மித்ரன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரிஷி கண்ணா வந்து கதாநாயகி ஜோடி தான் நடிச்சுக்காப்புலங்க. படத்தில் நம்ம கார்த்தி டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புலங்க. இருபத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் பொன்னியின் செல்வன் டூ படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்தி கூட ஜோடியாக திரிஷா வந்து ரெண்டாவது முறையாக கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துலையும் வந்தியத்தேவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம திரிஷா கார்த்தி ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இருபத்தி எட்டாவது படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் மார்க் ஆண்டனி அப்படிங்கிற படத்தில் நம்ம கார்த்தி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காப்புல. இருபத்தி ஒன்பதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். இருபத்தி ஒன்பதாவது படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் ஜப்பான் படம் தாங்க. ஜப்பான் படத்தை வந்து ராஜு முருகன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் அனு இமானுவேல் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இதில் ஜப்பான் முனி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி வந்து சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. முப்பதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். முப்பதாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ஏழாவது வயசில் மெய்யழகன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து பிரேம்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ஸ்ரீதிவ்யா வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படம் இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. முப்பத்தோராவது படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ஏழாவது வயசில் வா வாத்தியார் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. படத்தை நலன் குமாரசாமி அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து கிருத்தி செட்டி வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்கிறாப்புலங்க. இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. முப்பத்தி ரெண்டாவது படமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தெட்டாவது வயசில் வெளிவர போகிற சர்தார் டூ படம் தாங்க. இந்த படத்தை பி எஸ் மித்ரன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து மாளவிகா மோகன் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இதுலேயும் நம்ம கார்த்தி டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புலங்க. இந்த முப்பத்தி ரெண்டு படங்களில் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகலை. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கார்த்தியினுடைய நடிப்பு பிடிச்சி, எந்த டேரக்டர் பெஸ்ட்டாக நம்ம கார்த்தியை வச்சு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஜோடி நம்ம கார்த்திக்கு பெஸ்ட் ஃபேர் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.